நம்ம Nagarathar Kulam Tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஏன்னா இனி வரப்போகிற நாட்களில் அருமையான வீடியோஸ் எல்லாம் வர காத்திருக்கு. அதெல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணக்கூடாதுல்ல. ஸோ கண்டிப்பாக எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகேவா?
தாலேலோ தாலேலோ ஆராரோ ஆரீரரோ, தாலேலோ தாலேலோ ஆராரோ ஆரீரரோ. கட்டி வெல்லமே சொக்க தங்கமே என் கண்மணியே நீயும் கண்ணூரங்கு. கட்டி வெல்லமே சொக்க தங்கமே என் கண்மணியே நீயும் கண்ணூரங்கு. சுட்டி பெண்ணே சுடர்விழியே என் செல்ல குட்டியே செல்லாயியே. தாலேலோ தாலேலோ ஆராரோ ஆரீரரோ. கண்டனூர் வாழும் மகராசியே என்றுமே எங்களுக்கு நீராசியே. கண்டனூர் வாழும் மகராசியே என்றுமே எங்களுக்கு நீராசியே. செல்லாயி அம்மா எங்கள் வேலியம்மா, திரிசூலியம்மா என்றும் சக்தியம்மா. தாலேலோ தாலேலோ ஆராரோ ஆரீரரோ. லட்சார்ச்சனையில் லைப்பவளே குங்குமத்தில் அழகாய் ஜொலிப்பவளே. லட்சார்ச்சனையில் லைப்பவளே குங்குமத்தில் அழகாய் ஜொலிப்பவளே. உலக அழகி என்றும் நீதானம்மா, உனக்கீடு யாருமே இல்லையம்மா. தாலேலோ தாலேலோ ஆராரோ ஆரீரரோ. அள்ளிப்பருகும் அமுதம் நீயே ஆடியே வருகின்ற அழகு மலரே. அள்ளிப்பருகும் அமுதம் நீயே ஆடியே வருகின்ற அழகு மலரே. துள்ளி கூதித்தோடும் புள்ளிமானே தெள்ளு தமிழே தீஞ்சுவையே. தாலேலோ தாலேலோ ஆராரோ ஆரீரரோ.
உன் போன்ற பிள்ளை உலகத்தில் இல்லை, ஒரு நாளும் தொல்லை நீ தந்ததே இல்லை. உன் போன்ற பிள்ளை உலகத்தில் இல்லை, ஒரு நாளும் தொல்லை நீ தந்ததே இல்லை. என்ன தவம் நாங்கள் செய்தோம் அம்மா, பிள்ளையாய் நீயும் வந்து பிறந்ததற்கு. தாலேலோ தாலேலோ ஆராரோ ஆரீரரோ. செல்ல மகளே நீயும் கண்ணுறங்கு, சிங்காரியே நீயும் சிரித்துறங்கு. செல்ல மகளே நீயும் கண்ணுறங்கு, சிங்காரியே நீயும் சிரித்துறங்கு. காலம் எல்லாம் எம்மை காத்துறங்கு, கடைவிழியால் எம்மை கண்டுறங்கு. காலம் எல்லாம் எம்மை காத்துறங்கு, கடைவிழியால் எம்மை கண்டுறங்கு. தாலேலோ தாலேலோ ஆராரோ ஆரீரரோ ஆராரோ ஆரீரரோ.